அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகம் பஞ்சமி திதியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, அந்த காலத்திலேருந்து விவசாயம் அப்படிங்கிறது பேசிக்ஸான ஒரு விஷயம். இதுக்கும் இந்த திதிக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் தேடி விதை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விவசாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பழமொழி. அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி, இந்த திதிக்கும் இந்த விவசாயத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அதாவது பார்த்திங்கன்னா, உழவர்களின் நண்பன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகங்கள் தான். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நெற்பயிர் இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாலும் எலிகளுடைய தொல்லைகள் வந்து தாக்கங்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த எலிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சர்ப்பங்களுடைய வேலைகள் தான். சரிங்களா? அப்போது விதை விதைக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு சர்ப்ப வழிபாடு எடுப்பாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நிலம் வந்துட்டு, அதாவது பார்த்திங்கன்னா எலிகளுடைய தொல்லை இல்லாமல் நல்லபடியாக எல்லாமே வளரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்போது அந்த திதிக்கு இவங்க வந்து பார்த்திங்கன்னா உழவர்கள்லாம் சேர்ந்து நாகங்களுக்கு நன்றி கூறும் விதமாக விசேஷம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த நிறைய கிராமத்தில் பார்த்தோம் அப்படின்னா வயல்களுக்கு நடுவில் புத்து கோயில்கள் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல் விளைஞ்ச அந்த கருதை அறுத்துட்டு போய் அந்த சாமிக்கு வச்சு பூஜை பண்ணுவாங்க, நன்றி செலுத்துவாங்க. ஏன்னா ஒரு எலிகள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயம், அது வந்து நாகங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணும். சரிங்களா? அது வந்து உழவர்களுக்கு நண்பன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இந்த நாகப்பஞ்சமி திதி விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸான ஒரு திதி. சரிங்களா? அடுத்தது இதை அறிவியல் பூர்வமாக நம்ம பார்க்கும் பொழுது லக்னத்தில் இரண்டாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்குது அப்படின்னா திருமண தடையை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்குரிய ஜாதகங்களை தேடி நம்ம சேர்த்த வேண்டியது இருக்கும். அதுக்கு திருமணத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ராகு கேது ஜாதகங்களை தேடி எடுத்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் என்ன பண்ணும், டைம் எடுக்கும். அந்த மாதிரி ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு கேது இருந்தாலும் குழந்தை பாக்கிய தடையை கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஜாதகங்கள் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திதியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது புத்து கோயில்களுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நாக சிலைகள் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு வழிபாடு பண்ணுறது. விநாயகருக்கு பக்கத்தில் கூட இரண்டு சர்ப்பங்களும் பின்னி இருக்கிற மாதிரியான சிலை வந்து எல்லா கோயில்கள்லேயும் இருக்கும். எங்கள் பக்கத்தில் வந்துட்டு நான் சர்ப்பங்கள் நிறைந்த கோயில்களே இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, விநாயகர் கோயிலில் கண்டிப்பாக இரண்டு சர்ப்பங்களும் பின்னி இருக்கிற மாதிரியான சிலை இருக்கும். அதுவும் ராகு கேதுக்களுடைய அம்சம்தான். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோவில்களில் நீங்கள் என்ன பண்ணணும், போயிட்டு பால் வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகம் பண்ணுறது. அடுத்தது மங்கள பொருட்கள் சொல்லக்கூடிய மஞ்சள், குங்குமம், பூவு, வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கறது உங்களுடைய திருமண தடையை நிவர்த்தி செய்யும். குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தது ராகு தசை நடந்துட்டுருக்கு, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த வழிபாடுகள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஜாதக ரீதியாக நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? நம்ம அனைத்து தெய்வ வழிபாடுகளையும் பாருங்கள், சர்ப்பங்களை வந்து கூடவே வச்சுருப்பாங்க. சிவனாக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், விஷ்ணு பகவானாக இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு சர்ப்பங்களை வந்து காவலுக்காக கூடவே வச்சிருக்க மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ தெய்வங்களே உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ராகு கேதுக்களுடைய அம்சத்தை வந்துட்டு உணர்த்துறாங்க. சரிங்களா? அப்போது இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் பஞ்சமி திதியில், அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் சர்ப்பதோஷம் உள்ளவங்க வழிபாடு எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். சரிங்களா? வழிபாடு எடுங்க. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போவே இந்த வழிபாடுகள்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த ராகுகேது தோஷம் அப்படிங்கிறது பாஸ் ஆகாது. உங்கள் ஜென்ரேஷன்லேயே வந்துட்டு முடியும். அப்போ நீங்கள் பட்ட கஷ்டத்தை உங்கள் அடுத்த சந்ததிக்கு கொண்டுட்டு போக வேண்டாம். அதுதான் சொல்ல வரேன் நான். சரிங்களா? சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.